வேகமாக தங்கச்சி ஓடி வந்து அண்ணன் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுமா அப்படின்னது அவங்க அம்மா சந்தோஷத்தோடு அந்த வீடியோ பார்க்குறாங்க. வேகமாக அவங்க அப்பா வந்து அது மீடியாலெல்லாம் பார்த்துட்டு என்னால் நம்பவே முடியல அர்ஜுன் அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி வேகமாக ஒரு அறை கொடுத்துட்றாரு. வேகமாக எல்லாரும் வருத்தப்படுறாங்க. இதை வந்து பல்லவி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிறீங்களா, இதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது, இந்த வீடு என்ன ஆகுது பாருங்க அப்படின்லாம் மனசில் நினைக்கிறாங்க. நீ எப்படிரா ரெண்டு பேரும் என்ன மீறி போய் அந்த இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, எனக்கு என்ன மரியாதை, என்னை இப்போ கூட என்னால் நம்ப முடியல, இந்த வீட்டில் என்னை மதிக்காத வீட்டில் நான் ஏன் இருக்கணும் அப்படின்லாம் வேகமாக பேசுகிறாரு அர்ஜுனோட அப்பா. நீங்கள் எதுக்கு மாமா போகணும், தப்பு செஞ்சது நாங்கள் தானே, நாங்கள் போகிறோம் மாமா அப்படின்னது பல்லவிக்கு ஒரே சந்தோஷம். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு அஞ்சலி பல்லவி வந்து மனசில் நினைக்கிறாங்க. வேகமாக அண்ணியும் அண்ணனும் வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அர்ஜுனும் அர்ஜுனோட மனைவியும் இதை ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை, ஷாக்காகி நிற்கிறாங்க. குடும்பத்தில் எல்லாருமே வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கிறாங்க. எல்லாம் அந்த வீட்டை விட்டு இவங்க 3 பேரும் கிளம்புறாங்க, அந்த குழந்தை உள்பட. இதை பார்த்துட்டு பல்லவி ரொம்ப சந்தோஷப்படுறா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?